புதுச்சேரியில் உயர்த்தப்பட்டுள்ள மின்கட்டண உயர்வை முழுவதுமாக ரத்து செய்யக் கோரியும், மின் கட்டணத்தில் உள்ள சர்சார்ஜர்களை நீக்க வேண்டும், மின்துறையை தனியார்மயமாக்கக்கூடாது, டிஜிட்டல் மின் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளும் என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் புதுச்சேரியில் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. மேலும் வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் உள்ளிட்ட கூட்டணி கட்சித் தலைவர்கள், நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் மறைமலை அடிகள் சாலை, காமராஜர் சாலை சந்திப்பு டேக் இதேபோல் மறைமலை அடிகள் சாலை, காமராஜர் சிலை சந்திப்பு, இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம் ஆகிய பகுதிகளில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் நிர்வாகிகள் முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.